Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமானது அண்ட் அடிக்கடி கொஸ்டின் கேட்கக்கூடியது, குறிப்பா வந்து இந்த எக்ஸசைஸ், இந்த போர் பயிற்சிகள் நடக்கும் பாத்தீங்களா, அது சம்பந்தமாக ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூ, ஈவன் மெயின்ஸ்ல கூட இது சம்பந்தமான ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன்ஸ், இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் என்ன பிரச்சனை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு குரூப் ஒன் மெயின்ஸ்ல. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல வர்ற குரூப் ஃபோர்ல இதெல்லாம் கேட்பாங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸோட இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலது, அதாவது இதெல்லாம் தமிழ்லயே கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் பத்தி கொடுக்கும்போது சார் நோட்ஸ் தமிழ்லையும் கொடுங்க சார்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தமிழ் ஆங்கிலம் இரு மொழியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்னென்ன பார்க்க போறோம்னு சுருக்கமா சொல்லிடுறேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இந்த மார்ச் மந்த், பிப்ரவரி டு மார்ச்சுக்குள்ள நடந்த நிகழ்வு, குறிப்பா வந்து இந்த போர் பயிற்சி எக்ஸசைஸ் டைகர் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இது ஒண்ணு கேட்கலாம். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் சம்பந்தமா ஒரு சில டிட்பிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, இதையும் நம்ம வந்து பாத்துருவோம். ஸோ அடுத்தது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதம்பம் மாதிரி, ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மற்ற போர் பயிற்சிகள், மற்ற போர் பயிற்சிகள் என்னென்ன இருக்கு இது உங்களுக்கு சொல்ல போறேன். ஆபரேஷன் சகி அப்படி இல்ல, இது சகி அப்படின்னா என்ன, ஓகேங்களா? ஸோ சகியே அது கிடையாது, ஓகேங்களா? சகியே சகியே அதுவும் இல்ல, இந்த சகினா என்ன அப்படிங்கிறது நம்ம பாத்துடலாம். ஸோ இந்த ககன்யான் திட்டம் பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலது கொடுக்கலாம்னு இருக்கிறேன். ஏன்னா சஹி அப்படிங்கிறது அதனோட சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும், இந்த பஞ்சு மிட்டாய் இது வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணல, நோக்கம் பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணணுங்கிறதுக்கான நோக்கம் கிடையாது. அங்க அந்த நிறமி அந்த கலர் ஆட் பண்றாங்களா அதை தான் பேன் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன், கோபி மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் அதுலயும் சில நிறமிகள் ஆட் பண்றாங்க. அதுவும் அடுத்த லிஸ்ட்ல வச்சிருக்காங்கப்பா. இத பேன் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு, உங்களுக்கே தெரியும். தமிழ்நாடை தொடர்ந்து தமிழ்நாடை தொடர்ந்து கோவா மற்றும் கர்நாடகாவும் வந்து பாத்தீங்கன்னா இதை பேன் பண்ணி இருக்கிறாங்க. என்ன காரணம் இது பார்க்க போறோம். அடுத்தது வந்து இன்னைக்கு, அதாவது நேத்து, இன்னைக்கு வந்து டேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு இன்னைக்கு டேட்டு, ஓகே. ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய தகவல் வந்திருக்கு. அந்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டா ஹாப்பினஸ் இண்டெக்ஸ், ஓகேங்களா? இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்குங்க. ஸோ அதனால ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய தகவலும் உங்களுக்கு வருது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம பத்தாம் வகுப்பு ஸ்கூல் புக்ல இருக்கும். ஸோ அதுனா என்ன அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன வந்திருக்கு, இதுவும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே சேர்த்து உங்களுக்காக கொடுக்க இருக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிளாஸ் அப்படின்னு நினைப்பேன், அப்படின்னு சாரி நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்க வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, ரைட்? சரி, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன லைக் உங்களுக்கு இது இது இன்னும் மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, ஆடியோ சரியில்லை சார், வீடியோ எல்லாத்தையும் வந்து ஹைஃபையா மாத்தியாச்சு. ஸோ இதுக்கப்புறமும் வந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் பண்ணணும், கண்டென்ட்ல மாத்தணும், உங்களுடைய சஜஷன் வரவேற்கப்படுகிறது. சிலர் வந்து பாத்தீங்கன்னா மேத்ஸ் புரியல சார், அந்த ஒரு சில கொஸ்டின்ஸ், இந்த கிளாக் வச்சு கொஸ்டின் புரியலன்னு சொல்றீங்க. உங்களுக்கு புரியலன்னா பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுக்கறதுக்காக டெலிகிராம் சேனல் இருக்கு. ஸோ நீங்க நம்ம குரூப் இருக்கு, உள்ள வாங்க சார் என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நீங்க புரியலன்னு சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். நீங்க ஒரே வார்த்தையில யூடியூப்ல போட்டுறீங்க புரியலன்னு சொல்லிட்டு, அதனால கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு விளக்கம் சொல்ல முடியாது. ஸோ அப்போ உட்காந்து இதுதான்ப்பா காரணம், ஓகே. ஸோ எதுக்காக கிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா twenty four hours, twenty four ஹவர்ஸ்ல பன்னெண்டு மைனஸ் பண்ணா பன்னெண்டு தான் வரும், அது அது மேட்டர் கிடையாது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்துச்சுன்னா நான் எதாவது வச்சு மைனஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நான் டெலிகிராம்ல சொல்றேன். ஸோ தயவு செய்து அதுல வாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த கிளாஸ்க்குள்ள போயிடலாம். Exercise Trump. Okay, so exercise Trump அப்படின்னு சொல்லும்போது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது ஏன் வந்திருக்கு? இது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது தேர்ட் எடிஷன், மூன்றாவது பிரதியா வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. சோ இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை நடந்திருக்கு. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவும் நடக்கக்கூடியது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பைலேட்ரல் ட்ரை சர்வீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்திய ராணுவத்துடைய முப்படைகள், ஓகேங்களா, எல்லாம் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க ஈஸ்டர்ன் சீ போர்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஓகே, அமெரிக்காவிலேயும் வந்து பாத்தீங்கன்னா இது நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. எக்ஸசைஸ் டைகர் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க நடக்குது? அமெரிக்காவில மார்ச் பதினெட்டுல இருந்து முப்பத்தொன்னு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா ஹெச்ஏடிஆர்னு சொல்லுவாங்க. அது என்ன ஹெச்ஏடிஆர்? இந்த ஹெச்ஏடிஆர்னா மனிதாபிமானமிக்க மற்றும் பேரிடர் உதவிகளுக்காக. நல்லா இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. முதன்மை நோக்கம் மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரணம். Okay, so humanitarian assistance and disaster ரிலீஃப்காக தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. ஓகே, பாயிண்ட் நம்பர் ஒன் புரிஞ்சிருச்சா? சோ இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கு. ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணாவது நடக்குது. ரைட். சோ இதனுடைய ஆபரேஷன் இங்க கொடுத்துருக்காங்க, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப எக்ஸ்ட்ரா தகவல் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மேஜர் டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் நல்லா கவனிங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து என்னென்ன மாதிரியான போர் பயிற்சிகள்ல ஈடுபட்டிருக்கு. ஓகே, ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இந்தியாவும் அமெரிக்கா, இந்தியாவும் ரஷ்யா, இந்தியாவும் ஈவன் மாலத்தீவு கூட ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்ப பிரச்சனை. சோ கொஸ்டின் கேட்கலாம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும், இப்ப சைனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பயிற்சி வந்து ஈடுபடுவாங்க. அதான் மலபார் எக்ஸசைஸ். ஓகே, சோ அப்ப ஜப்பான் வந்து இந்தியாவோட என்னென்ன பயிற்சியில வந்து இருக்கு, இந்த மாதிரியான கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க. ஓகே, சோ இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவும் அமெரிக்காவும் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூத் அபியாஸ், யூத் அபியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ். இந்த யூத் அபியாஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. இது வந்து வருஷா வருஷம் நடக்கிற இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டும் நடக்கக்கூடியது. இந்திய ராணுவத்துக்கும் அமெரிக்க ராணுவத்துக்கும் இடையே இந்தியன் ஆர்மி அண்ட் யூஎஸ் ஆர்மியோட நடக்கக்கூடியது. ஓகே, சோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டா தீவிரவாத ஒழிப்புக்காக. ஓகே, சோ இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக. ரெவால்ட் வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்ண, அந்த மாதிரி தான். ஓகே, சரி, அடுத்தது மலபார், ரொம்ப ஃபேமஸ் ஆனது. மலபார் எங்க எங்கப்பா இருக்கு? இந்திய மேப்ல எங்க இருக்கும் தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. சோ இப்ப இந்த மலபார் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரைலேட்ரல் நேவல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நல்லா கவனிச்சுக்கோங்க, மூன்று நாடுகள். ஓகே, சோ மூன்று நாடுகள் இணைந்து அமெரிக்கா, அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், இந்த மூன்று நாடும் இணைந்து பண்ணுது. ஏன் இந்த மூன்று நாடு அப்படின்னு கேட்டா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஆகாது, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஆகாது, ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் ஆகாது. ஓகே, இதன் பே இதன் அடுத்தபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில நாடுகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா ஒன் டைம் வந்துட்டு போயிருக்கு. பட் மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று நாடு தான் இருக்கும். சோ கொஸ்டின் கேட்பாங்க. மலபார் எக்ஸசைஸ் இது வந்து கேரளாவோட மலபார்ல ஏற்கனவே கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகேங்களா? சோ இது வந்து இந்த கடற்படை எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்கப்பா, கடல்ல நடக்கக்கூடியது மேரிடைம் செக்யூரிட்டிக்காக, அதாவது கடல்சார் பாதுகாப்புக்காக நடக்கக்கூடியது. அடுத்தது காப், இது வந்து கோப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப் India. Okay, Copa COPE whatever. Okay, so இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய விமானப்படையும் அமெரிக்க விமானப்படையும் இணைந்து பண்ண முடியும். ஓகே, இதனோட முக்கியமானதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டுமே சேர்ந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா, அதாவது சில போர் தந்திரங்கள், நுட்பங்கள் இதெல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ்ல ஈடுபடுவாங்க. அடுத்தது அடிக்கடி ஏற்கனவே கேட்ட கொஸ்டின், வஜ்ர பிரஹார். வஜ்ர பிரஹார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வஜ்ர பிரஹார் அப்படிங்கிறது வந்து இந்திய ராணுவத்திற்கும் அமெரிக்க ராணுவத்திற்கு இடையே, அதாவது இது ஒரு பயிற்சி மாதிரி, இது வந்து இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு படை பயிற்சி. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அதர் ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸோட சேர்ந்து நடக்கும். கவுண்டர் டெரரிசம், இந்த ஹாஸ்டேஜ் யாராவது கடத்தி வச்சிருப்பாங்களா, அவங்களை மீட்பதற்காகவும் இது வந்து இருக்கும். ஓகே, சரி, அடுத்தது அடுத்தது இங்க பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு question, red flag exercise. So இது என்ன ரெட் பிளாக் எக்ஸசைஸ் கொஸ்டின் கேட்பாங்க. ரெட் பிளாக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பாத்தீங்கன்னா எங்க நடக்கும்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெவேடா அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்கு அமெரிக்காவில். அங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லிஸ் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு பேஸ் இருக்கும். அங்க இந்திய விமானப்படை அங்க போய் இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போய் பயிற்சியில வந்து ஈடுபடும். ஸோ இப்படி ஈடுபடும் போது ஒரு ஒரு ஸ்பீச் கூட வந்துருந்துச்சு. அதாவது இது வந்து அமெரிக்காவுடைய அதிபர் பராக் ஒபாமா இருக்கும்போது இந்த ஒரு போர் பயிற்சி நடந்துச்சு. அப்ப வந்து உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுடைய ஏர்போர்ஸும் வந்துச்சான். அதுல ரஷ்யா மட்டும் வரவே வராது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகாது. இந்தியாவில இருந்து போச்சு. ஆனா இந்தியா கெத்து காமிச்சிச்சு. எப்படின்னு கேட்டா இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து டூ தேர்ட்டி எம்கேஐ அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தோட போச்சு. இதை பார்த்துட்டு அமெரிக்கன்ஸே வியந்துட்டாங்க, என்ன இந்த இது வந்து இப்படி இருக்கு, ஓ இது ரஷ்யாவுல இருக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து பண்ணது, சாரி ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து பண்ணது, சரி அப்ப ரஷ்யாவோட வேரியன்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பார்த்தாங்க அந்த டயத்துல. ஓகேங்களா? சோ இது நான் சொல்றது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ரைட், செங்கொடி பயிற்சினா என்னன்னு கேட்பாங்க. சரி, இப்ப அடுத்தது வந்து பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிட்பிட்ஸ் மாதிரி பாத்துடலாம். ஓகேங்களா? சோ இதுவும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்ப ரீசெண்டா வந்த நியூஸ், அதாவது இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி வந்த நியூஸ். ஓகே, தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை இந்த ஐகான் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்கல்ல, ஒரு அம்பாசிடர் மாதிரி இல்லைன்னா தூதர் மாதிரி வைப்பாங்கல்ல. அப்படி வந்து எலெக்ஷன் கமிஷன் ரீசெண்டா பாரா ஆர்ச்சர், ஓகேங்களா, வில்வித்தையில மாற்றுத்திறனாளி வீரர் அர்ஜுனா அவார்டு வாங்கினவர். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சீத்தல் தேவி சீத்தல் தேவி இவர் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஐகானா, தேர்தல் ஆணையத்துக்கான ஐகானா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கு. ரைட், அடுத்தது தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா மிஷன் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டா ஹிமாச்சல பிரதேசத்துல ஒரு நானூத்தி பதினாலு வாக்குச்சாவடிகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் இங்க அதான் கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் குறைவா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங் நடந்திருக்கு. இதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சாரங்கள், விழிப்புணர்வு, அவேர்னஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா ஒடிசா மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் இன்டோர் உள்நா உள் அரங்கு மற்றும் அக்வாட்டிக் சென்டர். அக்வாட்டிக் அப்படின்னா கடல் சம்பந்தமாக, நீர் சம்பந்தமாக. ஓகேங்களா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நீர் சார்ந்த விளையாட்டுக்கான ஒரு மையம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட். சோ இது கொஸ்டின் கேட்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கறதுனால கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, சோ அடுத்தது இந்திய ராணுவமும் செசல், செசல்ங்கிறது ஒரு சின்ன குட்டி தீவு, இந்தியாவுடைய இந்தியன் ஓஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தீவு, மாலத்தீவை விட சின்ன தீவு அப்படின்னா பாத்துக்கோங்க. சோ ரெண்டு நாடும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு படைகள் இணைந்து பத்தாவது, நல்லா கவனிச்சுக்கோங்க, பத்தாவது லமைட்டி. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா. T N P S C previous year question பேப்பர்ல போய் பாத்தீங்கன்னா இது இருக்கும்.
லமைக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு ராணுவ எக்ஸசைஸ் பண்ணிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக டிஹெச்எல்னு சொல்லுவாங்க. Okay, so according to twenty twenty four D H L global connectedness report இது வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டதுல இந்தியாவுடைய ரேங்க் வந்து நூத்தி எழுபத்தி ஏழு நாடுல அறுபத்தி ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கு. ஓகேங்களா? சோ இணைப்பு அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, டிஹெச்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. சோ அவங்க மூலியமா வர்ற ஒரு குறியீடுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரியா தெரியல, சோ குறியீடுன்னு நினைக்கிறேன். சோ அது மூலியமா வந்தது. ரைட். சோ இது வந்து ஒரு டிட்பிட், தெரிஞ்சுக்கோங்க. சோ கண்டிப்பா வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்ப நம்ம அடுத்தது சஹி அப்படின்னு போயிடலாமா? எனக்கு திருப்பி அந்த யூத் படத்துல வந்த அந்த பாட்டு தாங்க வந்துட்டு இருக்கு, சஹியே சஹியே அதான் வருது, அது இல்ல. ஓகே, சோ இதனுடைய விரிவாக்கம் கேட்கலாம். ஓகே, ககன்யான் திட்டம்னு ஒன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, பிரதமரே போய் இந்திய ஏர்போர்ஸ்ல இருந்த வீரர்கள் ஒரு நாலு பேரை வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்களுக்குலாம் வாழ்த்து சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூஸ்டடா வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்த பேசியிருப்பாரு. ஓகே, சோ அதுல வந்து இந்த நான்கு பேர், இதுல ஒருத்தர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவரும் அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. ஓகே, சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ககன்யான் திட்டம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம இந்திய வீரர்கள் உலகத்தை ஒரு தடவை சுத்தி, அதுவும் விண்வெளியில கொஞ்ச நாள் இருந்து, குறிப்பா எத்தனை நாள் அப்படின்னு கேட்டா ஐந்தில் இருந்து ஏழு நாட்கள் இருந்து திருப்பி வருவாங்க. ஸோ இங்க வந்து மேப் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எங்க இருந்து போறாங்க, இந்த இடத்துல சதீஷ் தவான் அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. ஓகே, அப்படியே வேர்ல்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு முருகன் சுத்துன மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு அரபிக்கடல்ல இவங்க விழுவாங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா splash down of Gujarat, Gujarat பக்கத்துல அரபிக்கடல்ல விழுவாங்க. ஸோ அது இங்க கொடுத்துருக்காங்க. எந்த ராக்கெட் மூலியமா போறாங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, G S L V M K three. Okay, so இது ஸ்ரீஹரிகோட்டாவில இருந்து போய் அப்படியே கிட்டத்தட்ட நானூறு இது கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ அந்த லோ எர்த் ஆர்பிட்ல இவங்க வந்து போவாங்க. ரைட், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எந்த ஆர்பிட்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, ஸோ அப்ப அந்த தாழ்வா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போய் அதுக்கப்புறம் அதாவது லோ எர்த் ஆர்பிட்ல ரீச் ஆகி எல்எம்இன்னு சொல்லுவாங்க, எல்இஓன்னு சொல்லுவாங்க, சாரி எல்இஓ லியோ அப்படின்னு சொல்லுவாங்க, எல்இஓ எம்இஓ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்இஓல போய் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த சோலார் பேனல் எல்லாம் விழிஞ்சிரும். அதான் இங்க காமிச்சிருக்காங்க. சோலார் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் அரே டெப்ளாய்மெண்ட் நடக்கும். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நாள் வரைக்கும் விண்வெளியிலே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அது வந்து டீபூஸ்ட் ஆகி, அதாவது ஒரு இது பாகம் மட்டும் பிரிஞ்சு அப்படியே கீழே வரும். நீங்க பாத்தீங்கன்னா அது டிக் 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 படத்துல காமிச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி அப்படியே பேராசூட் மூலியமா கீழே வரும். எங்க வருது? அரபிக்கடல்ல குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா வருது. சோ இது கொஸ்டின் கேட்கலாம், எங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துல இதை வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. கொஸ்டின் என்ன, கொஸ்டின் எப்படின்னு பார்த்தா அந்த படத்துல ஜெயம் ரவி எல்லாருமே கீழே விழுவாங்களப்பா, அது கொஞ்ச நேரத்துல வந்து போய் கூட்டிட்டு வந்துருவாங்கல்ல. நிறைய ஜெட்ல, அதாவது சாரி ஸ்பேஸ் லேக் எல்லாம் இருக்கும், அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது, ஒரு மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குப்பா. ஈவன் மூணுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிருமா, நிக்கவே முடியாதான். இதெல்லாம் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க, ரைட்? சில யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ அப்ப அவங்கள பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துல மீட்டுட்டு கொண்டு வருவாங்க. நல்லா கவனிங்க, நம்ம மாதிரி ஒரு சில நாடுகள் விண்வெளிக்கு போறதுங்கிறது ரொம்ப பெரிய கனவு, அதை அச்சீவ் பண்றோம், மனுஷன் அனுப்புறது அச்சீவ் பண்றோம். சோ எத்தனை நாடுகள் இந்த மாதிரி போயிருக்கு அப்படின்னு கேட்டா இந்தியா நான்காவது நாடு. உலகத்துல ஒரு இருநூத்தி எட்டு நாடுகள் இருக்கான். இன்னும் நிறைய நாடா அனௌன்ஸ் பண்ணாத நாடெல்லாம் இருக்கு. ஓகே, சில பகுதிகள் நாடுன்னு அனௌன்ஸே பண்ணல. சோ அந்த பகுதிகள் எல்லாமே கூட வந்து சேர்த்தீங்கன்னா உலகத்துல நான்காவது ஒரு பிரதேசம், ஒரு நாடு. ஓகே, அமெரிக்கா கொஸ்டின் கேட்பாங்க, அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இதுக்கு அடுத்து ஒரு நாடு. இந்த நாட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு, ஏழைகள் இருக்கிறாங்க, நிறைய எல்லாம் வேணா இருக்கட்டுங்க, ஆனா இது நமக்கு பெருமை தான்.
இது நமக்கு பெருமை தான். இப்போ ஒரு துறையை சரி செஞ்சுட்டு தான் மற்ற துறையை பார்க்கணும்னா இந்த உலகத்துல எதையுமே பண்ண முடியாது. எந்த நாட்டுல தான் பிரச்சனை இல்ல, எல்லா நாட்டிலையும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நிறைய நாட்டுலயே பெரிய பெரிய நாடா இருக்கக்கூடிய இந்த மூணு நாட்டுல இல்லாத பிரச்சனையா, ஆனா அவங்க எல்லாம் ரீச் பண்ணிருக்காங்க. ஸோ லைக் that hunger இண்டெக்ஸ்ல நம்ம வந்து ரொம்ப பிஹைண்ட்ல தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இது பெருமை. ஓகே, சோ இதை வந்து டிபேட் பண்ணா டிபேட் பண்ணிட்டே இருக்கலாம். முதல் இதை சரி பண்ணிட்டாங்க வா, வானத்துக்கு ஏன் பார்க்கணும், முதல் இங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, கழிவு நீர் கூட சரியா உள்ள கூட போகல, அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து டிரைனேஜ் வந்து சரியா இல்ல இருக்கு, அது மாநகராட்சி பிரச்சனை. ஓகே, சோ மதுரையில அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு, மாநகராட்சி அந்த மாதிரி தான் இருக்கு. எலெக்ஷன் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கோவம் வரத்தான் செய்யுது, பட் இருந்தாலும் இது பார்ப்போம். சரி, இப்ப இதை பேஸ் பண்ணி என்ன இந்த சஹி அப்படின்னு கேட்டா நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ல ஒரு டிவைஸ் மாதிரி ஒரு ஆப் மாதிரி இருக்கும்பா. அந்த ஆப்ல என்னன்னு கேட்டா இங்க பாருங்க, ஸ்பேஸ் பாண்ட் தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், space borne assistant and knowledge hub for crew interaction அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சுருக்கி சஹி சஹி அதான் இங்க வந்து கொடுக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த விண்வெளி வீரர்கள் வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு பண்ணிட்டே இருக்கும். என்ன பண்றாங்க அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும் அந்த வீரர்களை. ஓகே, அவங்க அவங்களுடைய பிளட் பிரஷர் சோ சோ ஆரோக்கியம் சம்பந்தமான எல்லாத்தையும் பார்க்கும். எல்லாத்தையும் பார்த்து அந்த தகவல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடன் சிக்னல் அனுப்பிச்சிட்டே இருக்கும். சோ இந்த ஆப் தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. இதுதான் கொஸ்டின் வரும், இந்த சஹியுடைய விரிவாக்கம் கொஸ்டின் வரும். இது வந்து எப்ப அப்படின்னு கேட்டா இப்ப இந்த ரீசெண்டா ஒரு மார்ச் பத்தொன்பது இல்லைன்னா பதினெட்டுல வந்த நியூஸ். ஓகே, சோ இவங்களை வந்து பாத்தீங்கன்னா ரியல் டைம் அசிஸ்டன்ட் பண்றதுக்கான ஒரு ஆப் தான் இது. சோ யாருக்கு அசிஸ்டன்ட் பண்றாங்க? ககன்யான் வீரர்களுக்கு. ககன்யான் வீரர்கள் பத்தி நம்ம இப்பதான் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சரி, ரைட். இந்த விண்வெளி வீரர்களுடைய அந்த ஸ்பேஸ் சூட் இருக்குல்ல, அந்த ட்ரெஸ் இது கிடையாது, இன்னொன்னு அந்த மாஸ்க் எல்லாம் போட்டு அப்படி உட்காந்துருப்பாங்க. விண்வெளி வீரர்களுடைய ஸ்பேஸ் சூட் உங்களுக்கு தெரியுங்களா? சோ அதுல சோ இதுலயே கொஞ்சம் அப்கிரேட் ஆயிருக்கும். ஓகேங்களா? சோ அதெல்லாம் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உள்ள இந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஓகே, இந்த இது பார்த்துட்டோம். ரைட். இந்த ககன்யான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போகக்கூடிய ஒரு பிளான். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழு இந்த வருஷம் V S S C அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர். ஓகேங்களா? சோ அங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஏஎஃப் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து ஒரு நாலு பைலட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. பிரைம் மினிஸ்டர் எல்லாம் கலந்துக்கிட்டது உங்களுக்கு தெரியும். சோ இந்த விக்ரம் V S S C எங்க இருக்கு? திருவனந்தபுரத்துல தும்பா அப்படிங்கிற இடத்துல இருக்கு. கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப இஸ்ரோன்னு சொன்னா பெங்களூர் மட்டும் கிடையாது, ஸ்ரீஹரிகோட்டா மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு ராக்கெட் ஏவுதளம் கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து மகேந்திரகிரில நீங்க பார்க்கலாம், திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம், மகேந்திரகிரி திருநெல்வேலி. ஓகே, சோ அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவனந்தபுரத்துல தும்பா. ஓகே, இப்படி நிறைய வந்து டெல்லியில கூட ஒரு சென்டர் இருக்கு. இப்படி எர்த் ஸ்டேஷன் நிறைய பிரிச்சு பிரிச்சு வச்சிருப்பாங்க, எல்லாம் ஒரே இடத்துல வைக்க மாட்டாங்க due to security reason. Okay, so இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் இவங்க போறாங்க. ஓகே, சோ இவங்களுக்கான செயலி தான் இந்த சஹி செயலி. ரைட். சரி, அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா கர்நாடகா இப்ப பேன் பண்ணிருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்ணிருக்கு, தமிழ்நாடு அதுக்கு முன்னாடியே பேன் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு. சோ யார் பண்ணிருக்காங்க? The food safety and standard act. Question கேட்கலாம், கொஸ்டின் எழுதிக்கோங்க. Okay, food safety and standard act ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகே, உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. ஸோ இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ ஏதாவது ஒரு விஷயத்திலையோ எஃப்எஸ்எஸ்ஐ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஓகே, இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்ஸ்டியூட் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும். லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்கும். ஒரு ஜெயில் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஏழு வருஷம், இல்லைன்னா ஈவன் என்ன சொல்ல வாழ்நாள் ஜெயில் கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், ஆயுள் தண்டனை கூட வந்து இருக்கு. ஓகேங்களா? சோ என்ன கெமிக்கல் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிச்சீங்கன்னா நிறமி அப்படின்னு சொல்லும்போது நீங்க இந்த சில சிப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம் மஞ்சள் கலர்ல. ஓகேங்களா? சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேசரியில போட்டிருப்பாங்க எல்லோ கலர்ல. ஓகேங்களா? சோ அதை வந்து சன்செட் எல்லோன்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வந்து அந்தி சாயும் போது ஒரு மஞ்சள் கலர் இருக்கும், அந்த சன்செட் எல்லோவுல இருக்கும். அது வந்து அலௌடு தான், பெர்மிட்டட் தான். ஆனா பேக்டு ஃபுட்ல அது பெர்மிட்டட், உடனே சமைச்சு சர்வ் பண்ணக்கூடிய ஃபுட்ல அது பெர்மிட் கிடையாது. அப்ப கேசரி நீங்க போய் பாருங்களேன், கேசரி பவுடர்னு கேளுங்க, நிறைய கடையில விற்கிறது இல்லை, பேன் செஞ்சுட்டாங்க. அதையும் தாண்டி சில கடைகளை விற்கிறாங்க, விற்க கூடாது. அது ஆரஞ்சு கலர்ல இருந்தாலும் சரி எல்லோ கலர்ல இருந்தாலும் சரி தப்பு தப்பு தான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் இதுதான். சோ இது என்ன அப்படின்னு கேட்டா டார்டார்சைன், டார்டார்சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே பார்த்தா ஒரு மஞ்சள் பொடி தான். டார்டார்சைன் அப்படிங்கிறது கீழே நான் கொடுத்துருக்கேன். டார்டார்சைன் அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபுட் கலர். இதுவும் இது எப்படி அப்படின்னு கேட்டா அசோடை அப்படின்னு தான் சொல்றாங்க. இது எப்படி இருக்கும்னா லெமன் எல்லோல இருக்கும், லெமன் எல்லோ கலர்ல இருக்கும். இதே என்ன சொல்றாங்கன்னா இது பெர்மிட்டட் தான், பட் ஃப்ரெஷ் ஃபுட்ல உடனே சாப்பிடக்கூடிய ஃபுட்ல, அதாவது கேசரி மாதிரியான ஐட்டத்துல பண்ணக்கூடாது. ஸோ அப்ப அந்த சன்செட் எல்லோ அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு நிறமி, ஆரஞ்சு மாதிரி ஒரு நிறமி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் கலர் இருக்கும், மஞ்சத்தூள் மாதிரி லெமன் எல்லோ மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையுமே வந்து பேன் தான், பட் ஆனா பார்சியலி பேன், பார்சியலி பேன். ஸோ அப்ப இந்த நேம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய union, Europe union, America, Canada இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது தப்பு, இது வேணாம் அப்படின்னு சொல்லி. ஓகே, சோ அடுத்தது ரொம்ப முக்கியமா இந்த இதுதாங்க, ரோ ரோடாமைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரோடாமைன் பி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இது காட்டன் ஸ்வீட்னு சொல்றோம்ல, இந்த பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயில வந்து பாத்தீங்கன்னா இதை ஆட் பண்றது பேன் சொல்லியிருக்காங்க. இதனால கேன்சர் கூட வர வாய்ப்பு இருக்கு, புற்றுநோய் வரும் அபாயம் உள்ளது. ஓகேங்களா? இதனுடைய கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டைங்க, நிறத்தை ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போறோம்னா அந்த டை தான் இந்த ரோடாமைன் பி. ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில கரையக்கூடியது. சொல்லப்போனா இந்த மூணுமே தண்ணியில கரையக்கூடியதாங்க, இந்த மூணுமே தண்ணியில கரையக்கூடியது. உணவுக்கு சேர்க்கக்கூடிய நிறமிகள் முக்காவாசி தண்ணீரில் கரையக்கூடியதா தான் இருக்கும், வாட்டர் சால்யூபிள். ஓகே, சோ உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்கல்ல, தண்ணீரில் கரையக்கூடிய விட்டமின்ஸ் என்ன, அதே மாதிரி கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்ஸ் என்னன்னு கேட்பாங்க. சோ அந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் சால்யூபிள். இதனுடைய இந்த ஃபார்முலா எழுதிக்கோங்க, கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. சி இருபத்தெட்டு ஹச் முப்பத்தொன்னு சின் இருநூத்தி மூணு. கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு, எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம்னா, ஸோ அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது இது யூஸ் பண்றதுனால என்ன ஆகும், இந்த பஞ்சு மிட்டாய் பண்ணும்போது ஒரு பொடி போடுவாங்க. அப்போ வந்து சில குழந்தைகள் பாத்தீங்கன்னா தண்ணி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுவாங்க. ஓகே, ஸோ கண்ணை கண் லைட்டா அப்படியே எரிய வைக்கும். அதே மாதிரி ஸ்கின்னையும் சிலருக்கு அலர்ஜிஸ் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க, மூச்சு திணறல் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஓகே, ஸோ இது வந்து dilute solution of fluorescent. Okay, so இது வந்து எங்க எதுலெல்லாம் கரையும், தண்ணியில, ஆல்கஹால், அதாவது என்ன சொல்ல ஒரு சரக்கு சொல்லக்கூடாது, ஆல்கஹால்ல வந்து பாத்தீங்கன்னா இதாகும். ஸோ அடுத்தது ஈத்தர்னு சொல்லுவாங்க, அதுவும் ஆல்கஹால்ல இருந்து அடுத்தது தான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதுல எல்லாம் கரையக்கூடியது. ரைட். சரி, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா மஞ்சள் கலர்ல இருக்குமா. ஆனா எனக்கு பிடிச்சது இந்த கலர் பா, செம்ம கலரா இருக்குல்ல, இந்த கலர் பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. ஆனா இந்த கலர் தான் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு போல இருக்கு. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் ப்ளூ கலர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டா நாலு ரேஞ்சுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ ஃபோர் நாலு புள்ளி ஒன்னு கொடுத்துருக்காங்கப்பா. ஸ்ரீலங்காவுக்கு மூணு புள்ளி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஏன் பாகிஸ்தானுக்கே நாலு புள்ளி ஏழு இருக்கு. மற்ற நம்மள அண்டை நாடுகளுக்கெல்லாம் ஈவன் சைனாவுக்கெல்லாம் ஆறு புள்ளி ஜீரோ கொடுத்துருக்காங்க. இல்லாத நெருக்கடியா நம்ம இந்தியாவில நம்ம வெளியே போனா என்ன வேணா பண்றோம். ஓகேங்களா? சோ ஈவன் விவேக் கூட சொல்லியிருக்காரு, இந்தியாவில் கிஸ் பிஸ் அடிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. சோ அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா மத்த நாடுகள்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கும், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. தெரியாம சின்ன குழந்தை குப்பை போட்டா கூட அது பெரிய ஃபைனலா இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு நமக்கு இல்ல. ஓகேங்களா? சோ இதை இதெல்லாம் வந்து சுதந்திரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாதீங்க. சிலர் வந்து இதையும் சுதந்திரம் நினைக்கிறாங்க. யுனெஸ்கோ சைட்ல கூட மதுரையா இருக்கட்டும், தஞ்சை பெரிய கோயில் பக்கத்துல எல்லாம் கூட குப்பை போட்டிருக்காங்கப்பா. மக்கள் போடல, கவர்மெண்டே மாநகராட்சியே போட்டு வச்சிருக்கு. ஓகே, அங்க சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா மதுரை திருமலை நாயக்கர் மஹால் சுத்திலும் இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா யூரினேஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த வழியா போக முடியல, கப்படிக்குது. சோ இது இதெல்லாம் கண்டுக்காத அளவுக்கு சுதந்திரம் இருக்கு. இது சர்க்காஸ்டிக் பண்ணிட்டு இருக்கேன், இது ரைட்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப தப்பானது. வெளியே போனா சுய ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியம். சரி, அப்ப ஏன் வந்து அங்கெல்லாம் யூரினேட் பண்றாங்க அப்படின்னு கேட்டா பப்ளிக் டாய்லெட் ஃப்ரீ டாய்லெட் கிடையாது. ஈவன் டெல்லியில பாத்தீங்கன்னா முக்குக்கு முக்கு டாய்லெட் இருக்குங்க. அந்த வகையில நான் இந்திய தலைநகரத்தை பாராட்டுவேன். ஆனா மத்த இந்தியா ஃபுல்லா சுத்தி இருக்கேன், உத்தரப்பிரதேசம் போயிருக்கேன், அங்கெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். ஆனா டெல்லியில, டெல்லி மட்டும் சொல்றேன், டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி டாய்லெட் அதிகமா இருக்கு. பிடிச்சதே அதான். ஒரு சுகர் பேஷண்ட் அதிகமா இருக்கக்கூடிய நாடுங்க, டயபிட்டிஸ் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. ஸோ அங்க அப்படி பார்க்கும்போது என்ன என்ன சொல்ல, டயபிட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் வேர்ல்டு, டயபிட்டிஸோட கேபிட்டல் எதை சொல்றாங்க, இந்தியா சொல்றாங்க. அப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூரினேட் வரதான் செய்யும் ஸோ மக்களுக்கு. ஸோ அப்ப அவங்களுக்கான தனியா ஒரு இடத்த வந்து பாத்தீங்கன்னா வைங்களேன், ஒரு ரோட்ல வைங்க. மவுண்ட் ரோட்ல எத்தனை பப்ளிக் டாய்லெட் இருக்கு சென்னையில தெரியல, அதுக்கு பேர் மவுண்ட் ரோடா அண்ணா சாலை. ஓகே, மதுரையில கோரிப்பாளையத்துல அந்த பெரிய அந்த சிலையில இருந்து இவ்வளவு தூரம் வரைக்கும் இருக்குமே, அங்க எத்தனை பப்ளிக் டாய்லெட் ஃப்ரீ டாய்லெட் இருக்கு தெரியல. அங்க கடகணி வச்சிருக்கிறவங்க எத்தனை பேருக்கு டாய்லெட் இருக்கு? அப்ப வெளியே தான் போவாங்க. கவர்மெண்ட் கரெக்டான ஸ்டெப் எடுத்தா மக்கள் திருந்துவாங்க, கரெக்டான ரூல் போட்டா மக்கள் திருந்துவாங்க. ஸோ அப்ப இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரமும் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? சோ இந்தியா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறாவது இடம் இருக்கு. மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகளை தான் சேர்த்திருக்காங்க, ஒன் ஃபோர் த்ரீ சேர்த்திருக்காங்க. ஓகே, சோ இங்க வந்து நூத்தி இருபத்தி ஆறாவது இடம். இது ரொம்ப மோசமான ஒரு பிளேஸ் தான், இது இருக்கக்கூடாது. இந்தியாவுல எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு, ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறையா. இந்தியாவுல கெட்ட விஷயம் மட்டும் இல்ல, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. சோ அது அதை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? சோ குளோபல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இத்தனாவது இடம். சோ ரைட், சோ இது வந்து வருஷா வருஷம் வெளியிடுறாங்க. யார் வெளியிடுறா அதான் கொஸ்டின். மொதல் பூட்டான் அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு, அவங்க கையில ஜிடிபி இல்லப்பா. சோ அப்ப கிராஸ் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னு அவங்க கொண்டு வந்ததை ஐநா சபை திருடிருச்சுன்னு சொல்லக்கூடாது, இன்ஸ்பயர் ஆகி எடுத்துருச்சு. ஓகே, சோ அப்ப இவங்க வந்து வெளியிடுறது யார் அப்படின்னா வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்டை வருஷா வருஷம் U N sustainable development solution network, அதாவது யூஎன்எஸ்டிஎஸ்என், இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்றாங்க. சோ இவங்க சில அமைப்போட சேர்ந்து ரிலீஸ் பண்றாங்கப்பா. எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? லைஃப் எவாலுவேஷன், லைஃப் எவாலுவேஷன் Positive emotion, negative emotion. ஒரு உங்க நாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும் போதே இதெல்லாம் வந்துடும். என் நாட்டை பத்தி பத்து தப்பு இருக்குன்னா ரெண்டு நல்லது நானும் சொல்லுவேன். பத்து தப்பு இருக்கு, ஆனா பத்து தப்பு பூதாகரமா வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. ஓகே, சோ இதுல வந்து சிக்ஸ் கீ ஃபேக்டர்னு வச்சிருக்காங்க. சோ இதை பாருங்க, இதை பூட்டான் ஒரு ரெசல்யூஷன் மாதிரி கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில தான் ஐநாவுடைய ஜெனரல் அசம்பிளி பொது சபை இதை ஏத்துக்கிட்டு பண்ணிருக்காங்க. இதுல வந்து டாப்ல இருக்கக்கூடிய நாடுகள் ஏழு வருஷமா தொடர்ந்து இந்த நாட்டுல அப்படி என்னதாங்க இருக்கு அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி உண்மையில தி பெஸ்ட்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சல் பேசிக் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அப்ப இன்ஸ்டியூட்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம யூடியூப்ல நம்ம Karpathuias நான் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். யூனிவர்சல் பேசிக் இன்கம்னா என்ன? சோ அதனுடைய இன்னொரு உருவம் தான் உங்களுக்கு மாசம் மாசம் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? சோ அந்த திட்டத்தோடைய பெயர் என்ன? நான் கிளாஸ்ல எடுத்திருக்கேன்ல, அந்த திட்டத்தின் பெயர் என்ன? மாசம் மாசம் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சல் பேசிக் இன்கம் அப்படிங்கிறதுல இருந்து இருக்கு. ஸோ அந்த நாட்டுல இந்த யூபிஐ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு தெரியுமா? இந்திய மதிப்புல ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சில லட்சங்கள், ஒவ்வொரு மாசத்துக்கும் சில லட்சங்கள், வருஷம் கிடையாது, மாசத்துக்கும் சில லட்சங்கள் கொடுக்கணும்னு வந்தாங்க. ஆனா அந்த நாட்டு மக்கள் வேணான்னு சொல்லிட்டாங்களாப்பா. ஏன்னா என்கிட்ட இருந்து வரி கேட்டுக்கிற வாங்கிக்கோ, ஆனா எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் இப்படி காசை கொடுத்து எங்களை சோம்பேறி ஆக்காத அப்படின்னு இந்த நாட்டு மக்கள் சொல்லிட்டாங்களாம். எப்படி பாத்தீங்களா? அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா? ஓகே, நம்ம ஊர்ல அப்படி இல்ல. ரெண்டு டிவி, மூணு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுக்கலையோ சரி, மிக்சி, கிரைண்டர் எல்லாத்தையும் வாங்கிக்கோ. ஓகேங்களா? வீட்டுல ரெண்டு இருந்தாலும் திருப்பி ஒண்ணு வாங்கிக்கோ, கவர்மெண்ட் கொடுக்குறான், வாங்கிக்க வேண்டியதுதான், நம்ம வரி பணம் தானே திருப்பி வருது. எலெக்ஷன் டைம் வாங்க கூடாது, அவாய்ட். ஓகே, நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்கவே வாங்காதீங்க, நம்மளை விற்க வேணாம். நம்மளுடைய வரி பணம் தான் திருப்பி வருதுன்னு சொல்லி வாங்க வேணாம். வாங்கி வச்சுக்கிட்டு வேற யாருக்காவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடலாம், தப்பு. நீங்க வாங்கிட்டீங்கனாலே எல்லா பொலிட்டிஷியனும் ஒண்ணுதாங்க. ஒரே ஒரு பேப்பர் பேப்பர் மட்டும் தான் மாறுது, உள்ள இருக்கக்கூடிய சாக்லேட் எல்லாமே ஒண்ணுதான். ஏ கம் ஏ கட்சியா இருந்தா, பி கட்சியா இருந்தா, டி கட்சியா இருந்தா, சியா இருந்தா, யாரா இருந்தாலும் எல்லோரும் ஒண்ணுதான். நான் அவங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே மக்கள், மக்களை தாண்டி நம்ம எல்லாம் ஒரு ஓட்டு. So don't sell your vote. ஓட்டு போடுறது முக்கியம், அது நம்மளுடைய தார்மீக கடமை, பொறுப்பு. ஆனால் விற்க வேண்டாம். Please follow election commission website. இந்திய அரசியலமைப்புக்கு நாம் கட்டுப்படுவோம், ஆனால் அரசியல்வாதிக்கு கட்டுப்பட வேண்டாம். சரி, இப்ப இது பாத்தீங்கன்னா வந்து பின்லாந்து தான் டாப்ல இருக்கு. ஸோ இது தொடர்ந்து இதுவும் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி தான். டென்மார்க், ஐஸ்லாந்து, ஸ்வீடன், இது வரைக்கும் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி. அதுக்கடுத்து இஸ்ரேல், நெதர்லாந்து ஆல்சோ. அதாவது நெதர்லாந்து சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஹாலண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, நெதர்லாந்து, நீதர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நார்வே, இந்த ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி தான். லக்சம்பர்க், சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, நல்லா கவனிங்க, ஐரோப்பிய ஒன்றிய பக்கத்துல இந்த இந்த ஸ்காண்டினேவியன் நாடுகளுக்கு அருகாமையில் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரியான்னு ஒரு நாடு இருக்கும். ஹிட்லர் பிறந்த ஊரு, ஹிட்லர் ஆண்ட ஊர் வந்து ஜெர்மன், ஹிட்லர் பிறந்த ஊரு ஆஸ்திரியா, வியன்னா. அது கிடையாது. இவங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம இந்தியா கிரேட் பேரியர் ரீஃப் இருக்கும்ல, ஆஸ்திரேலியா கிரிக்கெட் டீம் இருக்கிறாங்களா ஆஸ்திரேலியா, அந்த ஆஸ்திரேலியா சொல்றாங்க. ஓகேங்களா? கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட்ல ஆஸ்திரேலியாவுக்கு பதிலாக ஆஸ்திரியான்னு கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிராதீங்க. ஓகேங்களா? அதனாலதான் இவ்வளவு விஷயங்கள் சொல்றேன். ஓகே, சரி, கடைசி லெவல்ல யார் இருக்கிறாங்கன்னா ஆப்கானிஸ்தான்.
சரி, இப்ப இந்த தகவல் நம்ம ஸ்கூல் புக்ல இங்க பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருப்பாங்க. பத்தாம் வகுப்பு புக்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். டென்த் புக்ல இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, gross happiness, gross national happiness. இது வந்து பாத்தீங்கன்னா ஜிஎன்ஹெச். அவங்க கிட்ட ஜிடிபி இல்ல. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எங்க கொடுக்குறாங்க, யார் கொடுத்தா, அதான் கொஸ்டின். ஓகே, சோ இந்த கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்தியாவுல பூட்டான்ல இருந்து வந்த அந்த மன்னர், ஓகேங்களா, ஜிக்மி, இந்த ஞாபகம் வாங்சுக் அப்படிங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாங்சுக். ஓகே, சப்போஸ் ஜிக்மி சிங்கே வாங்சுக், இதான் அவருடைய ஃபுல் நேம். நான் வந்து ஆப்ஷன்ல பார்க்கும்போது வாங்சுக்னு இருக்கு போட்டுருவேன். சப்போஸ் இவங்க ஜிக்மின்னு கொடுக்காம பிங்மின்னு கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா எதையுமே விடக்கூடாது. ஒரு கேள்வியில தோத்தவனு இருக்கிறான், இதெல்லாம் அடிக்கிறோம். ஓகே, ஜிக்மி சிங்கே. ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னாரு, எங்க பம்பாய், பாம்பேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுக்குறாரு. ஒரு ஜேர்னலிஸ்ட், பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட் கேட்கும் போது அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஓகே, சோ இத இதை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல, இத ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யூஎன் ஜெனரல் அசம்பிளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெசல்யூஷன் போட்டு இதை வந்து நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஸோ அப்ப என்ன அப்படின்னு கேட்டா நாலு விஷயம். நல் ஆளுகை இங்க கொடுத்துருப்பாங்க, நல் ஆட்சித்திறன், குட் கவர்னன்ஸ். ஓகே, சோ அதுக்கப்புறம் கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும். இது நம்ம இந்தியாவில இல்லையா? இது நம்ம இந்தியாவில இல்லையா? பாத்துக்கோங்க. நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி, இது வேண்டும், இந்தியாவிலையும் வேண்டும். தமிழ்நாடு எவ்வளவு டெவலப் இருப்பா. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, இந்த ஒரு இடத்துலதான் சறுக்குறோம். இதனால தான் நான் வந்து சொன்னேன், முக்கியமான இடத்துல கூட வெளியே போறதுக்கான காரணம் யாரு? அரசாங்கம், கவர்மெண்ட். மக்களை குறை சொல்லவே முடியாது. மக்கள் வந்து மக்கள் பாவம், அவங்களுக்கு என்னப்பா தெரியும்? மக்கள் எல்லாரும், நான் வந்து ஒரு சிலரை வந்து சிட்டில இருக்கிறவங்க சொல்ல மாட்டேன், கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அவன் ஃப்ரீயா போவான், அது வேற விஷயம். அவனுக்கு ஃப்ரீயா போனா சந்தோஷமா இருக்கும். பட் கொஞ்சம் அவங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கணும். டீச்சர்ஸ், இந்த இடத்துல டீச்சர்ஸ் குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன, நம்ம பாரதியார் சொல்லியிருக்காரு, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்போம். அது டுவெல்த் வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். பாத்ரூம்ல தான் போவோம். School bathroom, government school bathroom நீட்டா இருக்கணும். இதெல்லாம் அடிப்படை கட்டமைப்பு. இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வைக்கிறாங்கல்ல, இதுல எல்லாமே அடங்கும். மனித கழிவை ப்ராப்பரா அகற்றணும். ஓகே, இந்த இடத்துல வரும்போது மனித கழிவை மனிதனே அகற்றும் அவலமும் இருக்கக்கூடாது. இது நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா வந்து வீடியோ வழியாவும் சரி நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேம்பெயின் கூட பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். தூப்புக்காரி அப்படிங்கிற ஒரு புக்கை பத்தி நான் சொல்லியிருப்பேன். மஞ்சள் அப்படிங்கிற ஒரு மஞ்சள் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் பத்தி நான் சொல்லியிருப்பேன். ஓகே, இது நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குப்பா. இதெல்லாம் நிறைய கண்ணு முன்னாடியே நிறைய பேர் இறந்து போறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்பா அப்பா வந்து பக்கத்துல வரும்போது அப்பா நீ வராதப்பா, அவன் பக்கத்துல ஆயிராத்தா வருது சொல்லும் போது எவ்வளவு வலிக்கும், அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கணும். சோ அது இல்லாம எப்படி ஒரு மெஷினை யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. சோ சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறது இது மட்டும் தானா, இதுல இருந்து ஆரம்பிங்கன்னு சொல்ல வரேன். நீங்க பிளாஸ்டிக் போடுறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறானதுதான். ஆனா அட்லீஸ்ட் ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது நம்ம உடல் என்பது ஒரு கோயில், இதுல இருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளை ப்ராப்பரா வெளியேற்றினாலே நல்லா.
மற்றவங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாம பண்ணணும். மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம செய்யறதே ஒரு பெரிய என்ன சொல்ல சாமி கும்பிடுறதுக்கு ஈக்குவல். ஓகேயா? ஸோ இது என்னுடைய நிலைப்பாடு. ஹைபீம் போட்டு லைட் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். இந்த வெள்ளை கலர் விளக்கு போட்டு வண்டி ஓட்டுறதே வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து கண்ணு கூசுது. எங்க என்னோட பைக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன லைட் தான் போட்டிருக்கேன். கீழ இருக்கிறது தெரிஞ்சா போதுப்பா, எதிர்த்தாப்புல வர்றவனுக்கு கண்ணு கூச வேணாப்பா. ஹை பீம்ல இருக்கிறத லோ பீமை மாத்திக்கோங்க. இதெல்லாம் நமக்கான சுய ஒழுக்கம். திரும்பும் போது இண்டிகேட்டர் போடணும். இதெல்லாம் சுய ஒழுக்கத்துக்குள்ளேயே வந்துடும். நல்லாட்சி மத்தவங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நமக்கான ஆட்சியை நம்ம வந்து செய்வோம். நம்ம வீட்டில் சிறந்த ஆட்சியை செய்வோம், நாட்டில் செய்யறவங்க செய்வாங்க. ஓகே, சோ இது எல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உளவியல் நலன் சோ சோ இந்த மாதிரி எல்லாமே வந்து இதுக்குள்ள வந்துடும். ஓகே, சோ இன்னைக்கு பார்த்த இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ நிறைய வீடியோஸ்ல நீங்க பாருங்க. மேக்ஸுக்கான வீடியோ, சயின்ஸுக்கான வீடியோ எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீ இந்த காணொலி எல்லாம் அரசின் நலத்திட்டங்களுடைய காணொலி பார்க்கலன்னா பாருங்க. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் பார்க்கலன்னா பாருங்க. பாரத ரத்னா அது பார்க்கலன்னா பாருங்க. ஓகே, ஸோ எல்லா லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒழுக்க ஒழுக்கத்துடன் இருப்போம், நாட்டை அடுத்த நிலைக்கு மாற்றுவோம். அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா உள்ள போய் உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம ஒரு நல்ல கவர்ன் இந்த கவர்மெண்டோடைய நல்ல சிட்டிசனா வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். ஸோ அதற்கு சுய ஒழுக்கத்தை மேம்படுத்திக் கொள்வோம். நெக்ஸ்ட் டைம் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல நூத்தி இருபத்தி ஆறு இருக்கக்கூடாது, அட்லீஸ்ட் நூறுக்குள்ளையாவது நம்ம போயிருக்கணும். அதற்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ, கவர்மெண்ட் பண்றது பண்ணட்டும், ஒரு சிட்டிசனா நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை செய்வோம். குட் சிட்டிசன் பெட்டர் நேஷன் நம்ம வக்கீல் சொல்லுவார்ல, லாயர் சார் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான். ஸோ இந்த வீடியோவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களை கம்பல் பண்ணி பார்க்க வைங்க. Thank you so much. Jai Hind.